இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, வெங்காயம் வெள்ளைப்பூடு இல்லாமல் பிரியாணி. அதுக்கு ஒரு ஸ்பூன் நல்லா 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். அப்புறம் எண்ணெய் ஒரு கப்பு விட்டாச்சு. இப்போ இந்த பட்டை போட்டுக்கலாம், அந்த பிரிஞ்சால் இலை அண்டு பூ, பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன், சின்ன ஜீரகம் ஒரு ஸ்பூன், ஏலக்காய் 2, கிராம்பு 4, ஜாதி பத்திரி 2, மிளகு கொஞ்சம் எல்லாம் போட்டாச்சு. அது நல்லா இப்போ இஞ்சி கொஞ்சம், உருளைக்கிழங்கு, கேப்சிகம், கேரட்டு, பீன்ஸு, இது கொஞ்சம் மாங்காய் லேசாக செஞ்சு வச்சுருக்கேன். கூட பட்டாணி ஒரு கப், பட்டாணி பட்டர் பீன்ஸு, 3 தக்காளி, மஞ்சள் கொஞ்சம் போட்டுடலாம். இது வந்து மல்லித்தூள், மிளகாத்தூள், ஜீரகத்தூள் நான் 3 மிக்ஸ் பண்ணி திரித்து வச்சுருக்கேன். தனித்தனியாக போடாமல் அதை அவள் காரத்துக்கு அதை சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா போட்டாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். இதை போட்டு ஒரு பரட்டு பரட்டி சின்ன மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். பால் எடுக்காமல் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்தாங்க. ஒரு கரண்டி தயிர், ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் போட்டாச்சு. கொஞ்சம் புதினா, அதோட கொஞ்சம் கொத்தமல்லி, பச்சை கொத்தமல்லி போட்டாச்சு. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ்.
இந்த கப்பால் ஃபுல்லாக ஒரு கப்பு அரிசி எடுத்திருக்கேன். அது நார்மல் அரிசி தான், சாப்பாட்டு அரிசி, பச்சரிசி. அதை இதில் போட்டுடலாம். போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்க. இதில் அந்த டம்ளர் ஆட்டையை 1க்கு 2.5 தான் எடுத்திருக்கேன். 3 கூட எடுக்கலை, 2.5 தான். தண்ணி விட்டாச்சு. ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருத்து. இப்போது இதில் ஒரு வாழை இலையை மடக்கி போடுறேன். போட்டுட்டு மூடிடுவோம். வச்சு ஸ்டீம் வந்தோடனே வெயிட் போட்டு ரெண்டு விசில் ஆனோடனே ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டீம் வந்தாச்சு, வெயிட் போட்டாச்சு. 2 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுவோம். இப்போது 2 விசில் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. குக்கர் ரிலீஸ் ஆகிடுச்சு. பார்ப்போம். ஜோராக எடுத்து பாருங்க. ஜோராக ஆயாச்சு. வெங்காயம் வெள்ளைப்பூடு இல்லாமல் பிரியாணி சூப்பராக ஆயாச்சு. அதில் அப்படியே கொஞ்சம் பச்சை கொத்தமல்லி போட்டுடலாம். சர்வ் பண்ண வேண்டியதுதான். அருமையான VegetableBiryani நார்மல் அரிசியில் தான் பண்ணியிருக்கேன், பொன்னி அரிசியில். எல்லோரும் பண்ணி பாருங்க, எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you. அருமையான VegetableBiryani வெங்காயம் வெள்ளைப்பூடு இல்லாமல் பண்ணியிருக்கேன். தொட்டுக்கிறதுக்கு வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி, மாங்காய் ஊறுகாய் ரொம்ப அருமையாக இருக்கும். நார்மல் சாப்பாட்டு அரிசி, பச்சரிசி தான் போட்டு பண்ணியிருக்கேன். எல்லோரும் பண்ணி பாருங்க. ஈஸியாக பண்ணக்கூடியது, எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.